கோவை கணுவாய் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு பெருந்தலைவர் காமராஜர், முன்னாள் எம்.எல்.ஏ தியாகி எல்லமநாயுடு பொதுநல அறக்கட்டளை சார்பில் பதினோராம் ஆண்டு கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழாவை இந்தியா முழுவதும் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை கணுவாய் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு பெருந்தலைவர் காமராஜர், முன்னாள் எம்.எல்.ஏ தியாகி எல்லமநாயுடு பொதுநல அறக்கட்டளை சார்பில் பதினோராம் ஆண்டு கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பாளராக வரலாற்று பேராசிரியர் இளங்கோவன் கலந்து கொண்டு பேசினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் கௌரி நாயகி அனைவரையும் வரவேற்று பேசினார். தெலுங்குபாளையம் அறக்கட்டளை தலைவர் ஆறுமுக சந்திரமோகன் தலைமை தாங்கினார். அறக்கட்டளை பொதுச் செயலாளர் ஆர் வி சி நடராஜன் அறிமுக உரையாற்றினார். இந்த விழாவில் அறக்கட்டளை துணைத் தலைவர் கருப்பசாமி, அறக்கட்டளை செயலாளர் அசோக்குமார், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் பாரதி செல்வம், வி எஸ் கே நகர் சின்னு ராமகிருஷ்ணன், அறக்கட்டளை சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் பழனிசாமி, வழக்கறிஞர் திருலோக சுந்தர், பாலமலை கோவில் பரம்பரை அறங்காவலர் ஜெகதீசன் உள்ளிட்டவர்கள் முன்னிலை வகித்தனர். அறக்கட்டளை கௌரவ தலைவர் உடுமலை முத்துக்குமாரசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சின்ராஜ், அறக்கட்டளை கௌரவ ஆலோசகர் செல்லப்பன் ஆகியோர் காமராஜர் மற்றும் தியாகி எல்லமநாயுடு சிலைகளை திறந்து வைத்து மலர்களை தூவினர். இந்த விழாவில் மாவட்ட கவுன்சிலர் சரவணகுமார், நஞ்சுண்டாபுரம் ஊராட்சி தலைவர் கார்த்திகேஸ்வரி வி கே வி சுந்தரராஜன், சின்னத்தடாகம் ஊராட்சி தலைவர் சவுந்தரவடிவு ஆனந்தன், கே என் எல் ஓ துரைசாமி, பன்னிமடை ஊராட்சி முன்னாள் துணைத் தலைவர் மகேஸ்வரன், ராஜப்பன், சோமையனூர் மணிவாசகம், கணுவாய் ஓய்வு பெற்ற ஆசிரியர் மாணிக்கம், கணுவாய் சிகாமணி, பன்னிமடை காங்கிரஸ் பி டி மோகன்ராஜ், பன்னிமடை அரசு ஆரம்பப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ராஜேந்திரன் உட்பட பலர் சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி ஊக்கத்தொகைகளை வழங்கினர். அறக்கட்டளை பொருளாளர் மற்றும் ஸ்ரீ பிரசன்னலட்சுமி பேக்கரி நிறுவனங்களின் தலைவர் ராமச்சந்திரன் பள்ளி குழந்தைகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். மேலும் புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் சார்பில் நூறு சதவீதம் இலக்கு நோக்கி பயணத்தில் தன்னார்வலர் அஸ்மா படிக்க தெரியாத சுமார் இருபத்தைந்து நபர்களுக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுத்தார்.